அன்பானவர்களே, இது சே நல்லதே விரும்ப முருகானந்தன் பிபிஎம்ஸ் கிச்சன்லேருந்து JeYYiPPA Nee சேனலுக்காக. நீங்கள் இப்போ ஒரு செய்தி பார்த்துட்ருக்கீங்க. வீட்டு சாப்பாட்டுக்கு செலவு அதிகரிப்பு அப்படின்னு இருபத்தொம்போது ரூபா ஆகுது இன்றைய தேதிக்கு ஒரு சைவ சாப்பாடு தயார் பண்ணுறதுக்கு. ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா ஆகுது அசைவ சாப்பாடு ச தயாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே நீங்கள் கடையிலலாம் போனீங்கன்னா இன்றைக்கி சாதாரண சாப்பாடே நூற்றி இருபது ரூபா. இங்கே சா ஒரு சாதாரண கடையில் நூற்றம்பது ரூபாயெல்லாம் இன்றைக்கி ஆயிடுச்சு. இன்றைக்கு வந்து உணவு தயாரிப்பதற்கு ஆனால் செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக போச்சு. ஏன்னா விலைவாசி கண்ணாமண்ணான்னு ஏறிடுச்சு, செலவு அதிகமாக போயிடுச்சு. ஆனால் இது குறைக்க முடியுமானா குறைக்க முடியும். நல்ல வழி இருக்குது, அற்புதமான வழிகள் இருக்குது. அந்த வழிகளை நீங்கள் வந்து என்னுடைய JeYYiPPA Nee சேனலில் பார்த்தீங்கன்னாவே ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிக்க முடியும். உணவு தயாரிப்பது எவ்வளவு எளிது, அது எவ்வளவு சிக்கனமாக தயார் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம சிக்கனம் பண்ணலாம் அப்படிங்கிறக்கான வழிகளை வந்து வாழ்க்கை ரொம்ப easy அப்படின்னு சொல்லி வாழ்க்கை ரொம்ப easy அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தொடர்ந்து தலைப்புகளில் வந்து ஒவ்வொன்றா பதிவுகளை விட போகிறோம். இதை நீங்கள் இந்த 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 பதிவுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இதுபடி நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கை ரொம்ப எளிதாக போயிடும். வாங்க, உங்கள் வாழ்க்கையை நம்ம சிக்கனம் பண்ணுவோம். சிக்கனம் பண்ணுறப்போ நம்ம எந்த விதமாக நம்ம நம்ம வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நம்ம சிக்கனமும் பண்ணிக்கலாம். நமக்கு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். நன்றி, வணக்கம். சே நல்லதே விரும்பும் முருகானந்தன்.